குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Wales international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் JOSHUA இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.
அருணகிரிநாதர் என்ன செய்தார்னா, அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்களெல்லாம் எல்லா தெய்வ சன்னதிக்கும் போய் நின்று தான் பாடினார்கள். அதே மாதிரி அருணகிரிநாதரும் எல்லா முருகன் தலங்களுக்கும் நேரடியாக போனார். நேரடியாக போய் நின்று பாடினார். முன்பு நான் ஆரம்பத்தில் ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த கார் கம்பெனியில் மூவாயிரம் பேர், தென்னகத்தில் அது தனி சிறப்பு பெற்ற கம்பெனியாக இருந்தது, ஸ்டாண்டர்ட் மோட்டார் கார் கம்பெனி. அந்த கம்பெனியில் வேலை செய்தேன். ஆனால் அந்த கம்பெனி மூடி விட்டது. அவ அவர்களை நம்பி நான் ஒரு வீடு கட்டினேன். பிறகு கடன் கட்டினேன். ஆக முதல்ல வீடு கட்டி பிறகு கடன் கட்டி ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன். இப்படி கஷ்டப்பட்ட பொழுது ஏன் நான் அறுபத்தாறுன்னு சொன்னேன்னா, ஆறு ஆறு முருகனுக்கு எல்லாம் ஆறு. பாம்பன் சுவாமிகள் என்ன பாடினார் தெரியுமா? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாட்டு தான் பாடினார். இந்த ஆறு எண்ணம் எண்ணிலேயும் பல விஷயங்கள் இருக்கு. எல்லாம் நமக்கு தெரிந்து விட்டதுன்னு சொல்லவே முடியாது. ராமலிங்க அடிகளுடைய வார்த்தை, எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று எந்த எனது அருட்புகழை இயம்பிகிடல் வேண்டும். அதே சமயத்தில் இன்னொன்று வேண்டிக் கொண்டேன், என் கையில் புஸ்தகமோ குறிப்புகளோ எதுவும் இருக்கக்கூடாது. ஆயிரம் நாட்களாக ஆனாலும் நான் காகித குறிப்பின்றி பேச வேண்டும். கடவுளை நேரடியாக பார்க்கணுங்கிறது அவ்வளோ எளிதாக முடியுமா? கடவுளை பற்றி பேசுவதே நம்மளால் முடியல. அப்போ கடவுளை டைரெக்டாக நேரடியாக இப்போ என்னை வந்து பேட்டி காண்கிற சகோதரி மாதிரி கடவுள் உட்கார்ந்து, அந்த அம்மா சகோதரி உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவர்களை நன்றாக நான் தரிசிக்கிறேன், பார்க்கிறேன், இது தெரிகிறது. இதே மாதிரி க
திருப்போரூர் முருகனுக்கும் உங்களுக்கும் இடையில வந்து ஒரு நெருக்கமான ஒரு ஒரு என்ன சொல்றது, உயிர் கலந்த ஒரு உறவு இருக்கு அப்படின்றது மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. அவரால் தான் எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க ஐயா.
அதாவது எத்தனையோ தலங்கள் இருக்குது. அத்த தலங்களில் முருகன் அருள்பாலிக்கிறார். அருணகிரிநாதரே பாடுறார். அப்பர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் இவர்களெல்லாம் எல்லா தெய்வ சன்னதிக்கும் போய் நின்று தான் பாடினார்கள். அதே மாதிரி அருணகிரிநாதரும் எல்லா முருகன் தலங்களுக்கும் நேரடியாக போனார். நேரடியாக போய் நின்று பாடினார். அதாவது புத்தகத்தை வைத்து கொண்டு யோஜனை பண்ணி ஹோட்டல் ரூம் எடுத்து இப்பொழுது பாடுகிறார்கள். அப்படியெல்லாம் அவர்கள் பாடவில்லை. இறைவன் சந்நிதி முன்னாடி நின்றார்கள். அந்த மூலவர் தான் அவர்களுக்கு பாடலை தந்ததே. அந்த அந்த கோயிலுக்கு போய் சென்று அந்த ஒரு மூலவர் முன்னாடி நிற்கிறார். நின்றவுடன் அவர்களுக்கு பாடல் வந்து விடுகிறது. அதான் இறைவனுடைய திருவருளால் அப்படி எல்லா தலங்களுக்கும் போனார். என்னென்ன தலங்கள் போயிருக்கிறேன்னு கூட பாடியிருக்கிறார் அருணகிரிநாதர். கும்பகோணமோடு ஆரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வூர் சீர்காழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரம் பெரு சிவகாசி கொந்துலாவிய ராமேஸ்வரம் தனில் வந்து பூஜை செய் நால்வேத தந்திரர் கும்பு கூடிய வேலூர் பரங்கிரி தனில் வாழ்வே. இது பேர் க்ஷேத்திர கோவைன்னு பேர். என்னென்ன க்ஷேத்திரங்கள்லாம் தான் போனேன் என்பது முக்கியமான க்ஷேத்திரங்களை எல்லாம் இறைவன் திருவருளால் அவருக்கு பாடல் கருத்து வருகிறது, தானாக பாடுகிறார். இப்படியெல்லாம் பாடுன்னு யாரும் சொல்லலை. அப்போ அவர் எல்லாவற்றையும் பாடியிருக்கிறார். கும்பகோணமோடு ஆரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வுடு சீர்காழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரம் பெரு சிவகாசி கொந்துலாவிய ராமேஸ்வரம் தனில் வந்து பூஜை செய் நால்வேத தந்திரர் கும்பு கூடிய வேலூர் பரங்கிரி தனில் வாழ்வே ஜம்புகேஸ்வரம் ஆடானை இன்புரு செந்தில் ஏடகம் வாழ்சோலை அங்கிரி தன்றல் மாகிரி நாடாள வந்தவ ஜெகநாதம் செஞ்சொல் ஏரகம் மா ஆவினன் குடி குன்றுதோறுடன் மூதூர் விரிஞ்சனல் செம்பொன் மேனிய சோனாடு வஞ்சியில் வருதேவே கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புளாவிய காவேரி சங்கமும் கஞ்சிராமலை வாழ்தேவ தந்திர வயலூரா கந்தம் மேவிய போரூர். அண்டர்லைன் பண்ணிக்கங்க. கந்தம் மேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமும் மேயா அகம்படு கண்டையூர் வரு சாமி கடம்பணி மணிமார்பா எம்பிரானோடு வாதாடு மங்கையர் உம்பர் வாணி பொன் நீள்மால் சௌந்தரி எந்த நாள்தோறும் ஏர்பாக நின்றிரு துதி ஓதும் இந்திராணிதன் மார்பொடு நன்குற மங்கை மானையும் மாலாய் மணந்து உலகு எங்கும் மேவிய தேவாலயம் தோறும் பெருமாளே. நம்ம கும்பகோணத்தில் ஆரம்பித்து உலகு எங்கும் மேவிய தேவாலயத்தில் கொண்டு முடிச்சிட்டார். அந்த காலத்தில் உலகெங்கும் முருகனுடைய கோவில் கிடையாது. ஆனால் அப்போ அவர் பாடிட்டார். அவர் பெரியவர் பாடினது இல்லையா, அந்த வார்த்தை பலிக்கிறது. இப்போ லண்டனில் மூன்று கோயில் இருக்குது, துபாயில் பெரிய இந்து சமய கோயில் தெரியும், இப்போ சமீபத்தில் திறந்து வைத்தார், எல்லாம் இருக்கிறது. அப்போ அலைகடல் கனடாவில் நிறைய திருப்புகழ் சங்கங்கள் இருக்கிறது. திருப்பு திருப்புகழ்னா அப்படி அகில உலகமும் பரவிவிட்டது. அதான் உலகு எங்கும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்லிடுவேன், தேவாரத்துக்கெல்லாம் சங்கம் இருக்கிறது, தேவாரத்தை பாடுகிறார்கள், திருவாசகத்தை பாடுகிறார்கள், எல்லா பிரபந்தத்தை பாடுகிறார்கள். ஆனால் திருப்புகழ் சங்கம் தான் புள்ளி விவர பிரகாரமே அதிகமாக இருக்குது. உலகத்தில் அதிகமாக இருப்பது திருப்புகழ் சங்கம். அது இறைவனுடைய திருவருள். அப்போ அதில் திருப்போரூரை குறிக்கிறார். எனக்கு நீங்கள் கேள்வி கேட்டீர்கள், திருப்போரூருக்கு எப்படி ஈடுபாடு வந்தது? அதாவது நான் வந்து கடவுள் திருவருளால் இப்பொழுது சிறந்த சமய சொற்பொழிவாளராகவும் புகழ்பெற்ற ஒரு சொற்பொழிவாளர், எல்லாவற்றிலும் பேசுகிறேன், எல்லா நாடும் சென்று வந்து விட்டேன். இது இப்பொழுது தான். முன்பு நான் ஆரம்பத்தில் ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அந்த கார் கம்பெனியில் மூவாயிரம் பேர். தென்னகத்தில் அது தனி சிறப்பு பெற்ற கம்பெனியாக இருந்தது. ஸ்டாண்டர்ட் மோட்டார் கார் கம்பெனி என்பது தென்னகத்தில் இருக்கிற ஒரே கம்பெனியாக அதுதான் இருந்தது. வடநாட்டில் ரெண்டு கம்பெனி இருந்தது, அதை தவிர தென்னகத்தில் ஒரே கம்பெனி. அந்த கம்பெனியில் வேலை செய்து, ஆனால் அந்த கம்பெனி மூடி விட்டது. அவ அவர்களை நம்பி நான் ஒரு வீடு கட்டினேன், பிறகு கடன் கட்டினேன். ஆக முதல்ல வீடு கட்டி பிறகு கடன் கட்டி ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டேன். இப்படி கஷ்டப்பட்ட பொழுது எனக்கு இறைவன் திருவருளால் திருப்போரூருக்கு வா என்று அசரீரியாக தோன்றியது. இன்றும் நான் நினைக்கிறேன், அதாவது நம்ம வீட்டுக்கிட்டே, நான் வந்து தாம்பரம் பக்கத்தில் அந்த ஸ்டாண்டர்ட் மோட்டார் கார் கம்பெனி பெருங்களத்தூருங்கிற ஊரில் இருக்கிறது. அந்த ஊர்லேயே நான் வீடு கட்டி கொண்டு அங்கேயே இருந்தேன். ஆனால் கம்பெனி மூடி விட்டது, வேலை கஷ்டப்பட்டேன். அப்போ பெருங்களத்தூரில் இருந்து அங்கே அஞ்சு ரூபா தான் அந்த காலத்தில் டிக்கெட்டு திருப்போரூருக்கு. ஆனால் நான் போனதே கிடையாது. அது அந்த திருப்போரூருக்கு வாங்கிற அசரீரி தானாக கேட்டது. கேட்ட அடுத்த அது ஒரு கிருத்திகை நன்னாள் அமைந்தது. அந்த கிருத்திகை நன்னாள் அன்னைக்கு சாயங்காலம் தான் நான் வந்து முதல் முதல்ல அஞ்சு ரூபா டிக்கெட் வாங்கி கொண்டு திருப்போரூருக்கு போனோம். அங்கு போன பிறகு தான் திருப்போரூர் பற்றிய திருப்புகழ் அங்கே இருக்கிற கல்வெட்டில் படித்து தான் எனக்கு பதிந்தது. அங்கேயே எனக்கு விசிட்டிங் கார்டு அச்சடிக்க கொடுக்க ஒருத்தர் வந்தார். அதெல்லாம் எப்படி வந்தார் இன்னும் வரைக்கும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த திருப்போரூர் கோயிலை சுற்றும் பொழுது முருகப்பெருமான் பேர் கொண்ட குமார்னு ஒருத்தர் வந்தார். அவர் சொன்னார், நீங்கள் எங்கே இருக்கிறீங்கெல்லாம் கேட்டேன். நான் சொன்னேன், ஒரு விசிட்டிங் கார்டு அடி நானே அடித்து தருகிறேன், அவர் தான் எல்லாம். அப்போ அது மூலமாக எனக்கு எல்லாமே ஏற்பட்டது. இப்போ திருப்போரூர் யார் என்ன கேட்டாலும் அந்த திருப்போரூர் என் மூலமாக திருப்போரூர் கந்தசாமியை வணங்கினா போதும். மற்றபடி திருப்போரூர் கோவிலுக்கும் எனக்கு ஏதாவது தொடர்பு இருக்காலாம் அதெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற குருக்களுக்கும் இவருக்கும் பணம் அதெல்லாம் கிடையாது. அங்கே இருக்கிற மூலமூர்த்தி தான். இன்னும் கேட்டால் திருப்போரூரில் வழிபடுகிறவர்கள் யாருக்கும் என்னை பற்றி தெரியாது. எனக்கு அந்த திருப்போரூர் மூலமூர்த்தி மட்டும்தான் தெரியும். அந்த மூலம் முருகப்பெருமான் கந்தசாமி சகல காரியங்களை, இதெல்லாம் நீங்கள் சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். இதெல்லாம் உண்மையா பொய்யான்னு கூட நினைக்கலாம். அந்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஓப்பனாக கேட்பதுனால ஒன்று சொல்கிறேன். என் பையன் வந்து கம்ப்யூட்டர் படித்தான். அவனுக்கு வந்து நாற்பதாயிரம் ரூபா சம்பளம் கிடைத்தது. இன்ஃபோசிஸ்ங்கிற கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைத்தது. எடுத்த உடனேயே முதல் அப்பாயின்மெண்ட்டே அங்கே இன்ஃபோசிஸில் அதில் இருந்து கொண்டிருந்தான். மூணு வருடம் வேலை செய்தான். அப்பொழுது நான் என் மனைவி, எனக்கு என்ன ஆசைனா பையனுக்கு இன்னும் சம்பளம் வரணும். அவன் நாற்பதாயிரம் ரூபாயே உயர்ந்த சம்பளம் தான். அதுவும் நான் சொல்வது ரொம்ப நாள் முன்னாடி, ஒரு பை பதினெட்டு இருபது வருடத்துக்கு முன்னாடி படித்து முடித்தோடனே, பிஇ படித்து முடித்தோடனே முதல் வேலையே அவனுக்கு அங்கே தான் கிடைத்தது. ஆகவே அவருக்கு நாற்பதாயிரம் ரூபா, அதுவும் நல்ல கம்பெனி இன்ஃபோசிஸில் வேலை கிடைத்தது. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீ வேறு கம்பெனிக்கு அறுபத்தாறாயிரம் ரூபா கேட்டு போடு அப்படின்னு. அவன் சொன்னான், நாற்பதாயிரம் ரூபா எங்கே இருக்குது, அறுபத்தாறாயிரம் ரூபா எங்கே இருக்கிறது? அறுபத்தாறு ஏன் நான் அறுபத்தாறுன்னு சொன்னேன்னா, ஆறு ஆறு முருகனுக்கு எல்லாம் ஆறு. பாம்பன் சுவாமிகள் என்ன பாடினார் தெரியுமா? ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு பாட்டு தான் பாடினார். இந்த ஆறு என் நாம் எண்ணிலேயும் பல விஷயங்கள் இருக்குது. எல்லாம் நமக்கு தெரிந்து விட்டதுன்னு சொல்லவே முடியாது. மனிதனுக்கு இருப்பது என்னன்னா சில் வாழ்நாள், டியூரேஷன் கொஞ்சம் தான் வாழறோம். இப்போ அடுத்த வினாடி ஆள் இறந்தாலும் இறந்து போடுவார் சார், நல்லா இருந்தார் சார் போயிட்டாருங்கிறான். நேற்று பார்த்தேன் சார், இன்னைக்கு இல்லை சாருங்கிறான். அப்போ அடுத்த வினாடி முடிந்து விடுகிறது. இப்போ இலக்கணம் சொல்லுகிறது, மனிதனுக்கு என்ன இலக்கணம் தெரியுமா? சில் வாழ்நாள், கொஞ்சம் தான் அவனுடைய டியூரேஷன், வாழ்க்கை லைஃப் பீரியட் அவ்வளோதான். சில் வாழ்நாள். பல் பிணி, அதில் நிறைய நோய் வந்து விடுகிறது. கொரோனா மாதிரி வெவ்வேறு நோய் வருகிறது. நம்ம ஒன்றுமே புரியல. சில் வாழ்நாள், பல்பினி, சிற்றறிவு.
நம்ம அறிவு ஒரு சின்ன செல்லுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு கிடையாது. செல்லு இல்லைன்னா நம்பரே சொல்ல மாட்டேங்கிறான். உன்னுடைய சொந்த நம்பர் என்னன்னா பார்த்து சொல்கிறேன், பார்த்து எண் கூட நம்ம மனதில் பதிவது கிடையாது. அவனுடைய எண்ணே அவனுக்கு பதியாத பொழுது மற்றதெல்லாம் எங்கே ஞாபகம் இருக்க போகிறது. சில் வாழ்நாள் பல் பிணி சிற்றறிவு. இறைவன் வந்து பேரறிவினன். அவன் தான் சூரியன் வருவது யாராலே, சந்திரன் திரிவது எவராலே. இப்போ இங்கே நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிறது, மேலே நிறைய கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. நம்ம பூமி மாதிரி நூற்றி பத்து மடங்கு சூரியன் பெருசு. சூரியன் மாதிரி ரெட் சூப்பர் ஜெயிண்ட்னு ஒன்று இருக்குது. என்சைக்ளோபீடியா எடுத்து பாருங்கள். ரெட் சூப்பர் ஜெயிண்ட்டுங்கிறது சூரியன் மாதிரி எண்ணூறு மடங்கு. அப்போ பூமி மாதிரி எண்பத்தி எட்டாயிரம் மடங்கு பெரியது மேலே சுற்றி கொண்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, எத்தனை கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. ஆகவே ரொம்ப அழகாக நம்ம பாரதிதாசன் முதல் ஒரு பாட்டு பாடுறார், எங்கெங்கு காணினும் சக்தியடா. அவர் பாடின முதல் பாட்டு அதுதான். பாரதியாரை பார்த்து பாரதிதாசன் அவர் பாடின பாட்டு, எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா, அங்கு தங்கும் வெளியினிற் கோடி அண்டம் அந்த தாயின் கைப்பந்தன ஓடுமடா. இந்த தாய் கைப்பந்து விளையாடுற மாதிரி கோடி அண்டம். ஆனால் இது வரைக்கும் ஒரு கோளோடு ஒரு கோள் மோதிர மாதிரி சரித்திரமே கிடையாது. அப்போ அங்கே ஓடு பாதை ஒழுங்காக இருக்குது. அதை யார் எந்த டிராஃபிக் போலீஸ் நிர்ணயிக்கிறார் தெரியல. அங்கே ஒழுங்காக. அப்போ இதில் இதை வைத்துக்கொண்டு நம்ம கடவுளை அனுமானிக்கணும். எங்கே இருக்கிறார் கடவுள்? அப்போ நமக்கு இருக்கிறது சில் வாழ்நாள் பல்பினி சிற்றறிவு. இதை வைத்துக்கொண்டு கடவுளை நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அப்போ மேலான நிலையிலே இறைவன் இருக்கிறாரப்பா. அந்த இறைவனுடைய திருவருளெல்லாம் வெவ்வேறு தலங்களில் வெளிப்படுகிறது. அடியேனுக்கு திருப்போரூர் முருகப்பெருமான் மூலமாக அசரீரி வந்து திருப்போரூரை வழங்கினேன். இப்போ என் பையன் விஷயத்துக்கு வருகிறேன். பையன்ட்டு அறுபத்தாறாயிரம் ரூபா சம்பளம் கேட்க சொன்னேன். என் பையன் அறுபத்தாறாயிரம் கேட்கவே முடியாதுன்னா நான் அவன் மேலே தலையில் உட்காந்து எப்படியாவது நீ செய், ஏன்னா எனக்கு தரம். அவன் என்ன செய்தான்னா, இன்ஃபோசிஸுங்கிற கம்பெனியில் வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ சாதாரணமாக ஏதோ நினைத்து கொண்டிருக்கிறாய், உனக்கு ஒன்றும் தெரியாது. நான் அதிகம் படிக்கலைங்க, நம்ம பையன் பிஇ படிச்சுட்டான். ஆகவே அவன் சொன்னான், உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அறுபத்தாறாயிரம் ரூபாய் எனக்கு யாரும் சம்பளம் தரமாட்டார்கள். நான் சொன்னேன், நீ அறுபத்தாறாயிரம் ரூபான்னு கேளு, கேட்டு எழுதி போடு, வந்ததுன்னா போ, ஒத்துக்கொண்டால் போ, இல்லாவிட்டால் உன்னை போகணும்னு அவசியம் இல்லை. அவன் இன்ஃபோசிஸில் ஒரு கற்புக்கரசி கண்ணகி மாதிரி அந்த வேலையில் இறங்கி ஒத்துக்கொண்டு விட்டான். அதை விட்டு நான் வர முடியாது அப்படின்னா, நீ அதை விட்டு வர வர வேண்டாம், அறுபத்தாறாயிரம் ரூபா கொடுத்தா போனேன். அப்புறம் என்னுடைய ரொம்ப வலுக்கட்டாய பிரகாரம் ரெண்டு மூணு கம்பெனிக்கு போட்டான். அதற்கு பிறகு ஒரு கம்பெனியிலிருந்து காக்னிசன்ட் என்கிற கம்பெனியிலிருந்து இன்டர்வியூ வந்தது. காக்னிசன்ட்டில் போய் பேசினான். மேலே அறுபத்தாறாயிரம் ரூபா சம்பளமா அவர்கள்லாம் கேட்டிருக்கிறார்கள். கேட்டு இவனுடைய எஃபிஷியன்ட் எல்லாம் பார்த்து ஓகே தருகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆச்சரியப்பட்டு விட்டான் என் பையன். ஆனால் என் பையனே பிறகுதான் என்னிடம் சொன்னான். ஏன்னா உடனே சொன்னால் எனக்கு கொஞ்சம் திமிரு வந்து விடும்னு அவனுக்கு தெரியும். அவன் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்னான், என்னை பார்த்த ஹெச்ஆர் பேர் செந்தில்குமார். பிறகு தாங்க சொல்கிறான்.
அது பாருங்கள், ஹெச்ஆர் கரெக்டாக இதோடு நிறுத்தி விடாதே, அதற்கும் பிறகும் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபா கேட்க சொன்னேன், அதுவும் நடந்தது. இப்போ அதற்கப்புறம் நான் போகலை. இப்போ என் பையன் பெரிய அளவில் இருக்கிறான், அது அவனுடைய திறமை, அது வேறு விஷயம். அப்போ பேர் அன்பர்களே, அந்த அறுபத்தாறாயிரம் கழித்து அதற்கு மேலே ஒரு லட்சத்து ஐயாயிரம் அஞ்சு ஒன்று ஆறு. இப்போ பாம்பன் சுவாமியில் இதை வைத்து தான் ஆறாயிரத்து அறநூற்றி அறுபத்தாறு பாட்டு பாடினார் அவர். அந்த ஆறுங்கிற எண்ணிக்கையில் ஏதோ இருக்கிறது, என்ன இருக்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் அந்த அமௌண்ட்டை கேட்ட அடுத்த நிமிடம் அறுபதாயிரம் ரூபா அறுபத்தாறாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்து விட்டார்கள். வந்தவரும் பாருங்கள் செந்தில்குமார். இதே மாதிரி என் வாழ்க்கையில் நிறையா நடக்கிறது. ஒரு சொற்பொழிவுக்கும் நான் போகும்பொழுது இந்த கால் டிரைவரெல்லாம் வருகிறார்கள். அவர்களுடைய பேர் பூராவே சண்முகம், முருகன், சுப்பிரமணியன், செந்தில்குமார் இப்படி தான் அமைகிறது. தொண்ணூறு சதவிகிதம் இப்படி தான் அமைந்திருக்கிறது. இது வரைக்கும் நான் வாழ்க்கையில் வந்து இப்போ எனக்கு வந்து எழுபத்தைந்து வயது ஆகிறது. இந்த எழுபத்தைந்து வயதில் கிட்டத்தட்ட என்னுடைய பதினெட்டாவது வயதிலிருந்தே நான் சொற்பொழிவை தொடங்கிட்டேன். அது கடவுள் திருவருளால் வந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய ஆசை என்னன்னா, ராமலிங்க அடிகளுடைய வார்த்தை, எப்பாரும் எப்பதமும் எங்கனும் நான் சென்று எந்த எனது அருட்புகழை இயம்பிகிடல் வேண்டும். அதே சமயத்தில் இன்னொன்று வேண்டிக் கொண்டேன், என் கையில் புஸ்தகமோ குறிப்புகளோ எதுவும் இருக்கக்கூடாது. ஆயிரம் நாட்களாக ஆனாலும் நான் காகித குறிப்பின்றி பேச வேண்டும். இதெல்லாம் என்னுடைய ஆசை. இந்த ஆசையெல்லாம் வந்து அதாவது என்ன சொல்கிறேன், நீ எதை உறுதியாக நம்புகிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய். இதுதான் பெரியவருடைய அத்தனை பேரும் இன்னைக்கு இருக்கிற அத்தனை சாமியார்களுடைய வாக்கியமும் இதுதான். இந்த வாக்கியத்தை வேறு விதமாக மாற்றிக்கிட்டு சொல்கிறார்களே தவிர இது வேத வாக்கியம். எத் பாவயசி தத் பவசி, நீ எதை பாவனை செய்கிறாயோ அதுதான் கடைசி வரைக்கும் வரும். ஆகவே நீ எதிர்பார்த்தது கட்டாயம் நடக்கும், ஆனால் அதை உறுதியாக இரு. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்கிறேன். கடவுளை நேரடியாக பார்க்கணுங்கிறது அவ்வளோ எளிதாக முடியுமா? கடவுளை பற்றி பேசுவதே நம்மளால் முடியல. அப்போ கடவுளை டைரெக்டாக நேரடியாக இப்போ என்னை வந்து பேட்டி காண்கிற சகோதரி மாதிரி கடவுள் உட்கார்ந்து, அந்த அம்மா சகோதரி உட்கார்ந்துருக்கிறார்கள், அவர்களை நன்றாக நான் தரிசிக்கிறேன், பார்க்கிறேன், இது தெரிகிறது. இதே மாதிரி கடவுளும் இந்த இடத்துல வந்து உட்காரணும், சோஃபா கம்பெட்டில் அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு நினச்சா முடியுமா? இது வினோதமான ஆசை தானே. ஆனால் இப்படி ஒரு ஆசை ஒருத்தருக்கு வந்தது. அவர் பேர் நரேந்திரன்னு பேர். அவர் தான் பின்னாடி விவேகானந்தர் ஆனார். அவருக்கு என்ன, கடவுளை நேரடியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசை. அப்போ உடனே அவர் என்ன செய்யணும், அவருடைய துறையில் இருக்கிற அத்தனை சாமியார்களை போய் பார்த்தார். சாமியார்கள்லாம் கடவுளை கண்டவர்கள் சொல்கிறார்கள். ஆகவே அந்த சொல்கிறார்களே தவிர கண்டார்களாங்கிறதெல்லாம் தெரியாது. ஆகவே இவர் அந்த சாமியார் அத்தனை பேர் காலிலையும் விழுந்தார். விவேகானந்தருக்கு ஆசை கடவுளை நேரடியாக பார்க்க வேண்டும், மனித உருவத்தில் கடவுளை பார்க்க வேண்டும், அந்த கடவுளை நம்ம பார்க்கணுங்கிற எண்ணம். அப்போ உடனே அவர் என்ன செய்தார், காவி கட்டி கொண்டிருந்த அத்தனை சாமியாரும் அவர் ஊருக்கு யார் யார் வந்தார்களோ அத்தனை சாமியார் காலிலையும் கீழே விழுந்தார். சாஷ்டாங்கமாக விழுந்து, சுவாமி நீங்கள் துறவற நெறியில் இருக்கிறீர்கள், கடவுளை கண்டிருக்கிறீர்களா?
எனக்கு காட்ட முடியுமா? அவர்களெல்லாம் ஒரு சின்ன புன்னகை பூத்து விட்டு, கடவுளையெல்லாம் பார்க்க முடியாது, நீ ஏதோ சிறிய பையன், ஏதோ ஆர்வத்தில் உளறுகிறாய், போய்விடு அப்படின்னு. இவர் எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் ஆன்சர் தான் வந்தது. யாருக்கும் எஸ் காட்டுகிறேன்னு வரல. ஆனால் பாருங்கள் இவருடைய ஆசை. இப்போ நாம இருந்தால் என்ன செய்வோம்? கடவுளை பார்க்க வேண்டும்ங்கிற ஆசை நமக்கு வந்ததே தவறு. நம்ம அவசரப்பட்டு நினச்சிட்டோம், அவ்வளோதான். ஏதோ வேகத்தில் நினச்சிட்டோம். இளமை வேகம் பயம் அறியாது. ஆகவே அதனால் இப்போ இத்தனை சாமியாரை கேட்டாச்சு, இத்தனை சாமியாரும் முடியாதுன்னு சொல்லிட்டோம். அப்போ நம்ம ஆசையை மாற்றிக்கொள்வோம், இதுதான் நமக்கு எண்ணம் வரும். ஆனால் விவேகானந்தருக்கு அந்த எண்ணம் வரலை. நம்ம அவருடைய ஆசை உறுதிப்பட்டது. இல்லை, நமக்கு எப்படி இந்த ஆசை வந்து விட்டது, கட்டாயம் நமக்கு யாராவது ஒரு வருவார். அதில் அவர் உறுதியாக இருந்ததுனால, அதாவது நீ எதை உறுதியாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறிவிடுவாய். இதுதான் தேவ வாக்கியம். இதுதான் இன்றைக்கி இருக்கிற அத்தனை சாமியார். அப்போ பேர் அன்பர்களே, அவருக்குன்னு ஒருத்தர் ராமகிருஷ்ணருங்கிறவர் வந்தார். வலக்கையை நெஞ்சில் வைத்தார். நெஞ்சில் வைத்த அடுத்த நிமிடம் கடவுளின் அனுபூதி நிலையை உணர்ந்தார். உணர்ந்த அடுத்த நிமிடம் அது வரைக்கும் அந்த கேட்ட கேள்வி முடிஞ்சிடுது. ஆஃப்டர் that அந்த கேள்வியை விவேகானந்தர் கேட்கவே இல்லை. அப்புறம் விவேகானந்தர் என்னென்ன சாதனைகள் செய்தார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே உறுதியாக ஒன்றை எண்ணினால் அது ஈடுபடுகிறது. அப்படி திருப்போரூர் இறைவன் அருள் அடியேனுக்கு உறுதியாக வந்தது. அவர் இப்போ நான் வந்து என் பா பாடல் மறந்து விடும் அப்படின்னு நினைத்தா கையில் எனக்கு புஸ்தகம் வேணும், எனக்கு கருத்து ஞாபகம் வராது அப்படின்னா சில குறிப்புகள் வேண்டும். ஆனால் நான் உறுதியாக நினைக்கிறேன், அதனால் என்கிட்ட பேப்பருக்கு வேண்டாம், புக்கு வேண்டாம், நீ ஆயிரம் நாட்கள் பேச சொல்லு, ராமாயணம், கந்தபுராணம், மகாபாரதம், திருப்புகழ், திருவாசகம் எல்லாவற்றையும் பேச முடியும். பேரன்பிற்குரிய ஐபிசி அன்பர்களே, சிறந்த முறையிலே நல்ல முறையான பேட்டி நடந்தது. திருப்புகழை பாடப்பாட வாய்மணக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த முறையில் இந்த பேட்டி நடந்தது. தொடர்ந்து உங்களிடம் உரையாட தயாராக இருக்கின்றேன். இறைவன் திருவருளால் அனைத்து நலங்களும் பெற்று ஐபிசி வாசகர்கள் மேலான நிலையில் பெற வேண்டும். மன்னான் முகம் பெறுவர், அன்னம் ஏறப் பெறுவர், வாணி தழுவப் பெறுவரால் மகராலயம் பெறுவர், உவனம் ஏறப் பெறுவர், வாரிசு மடந்தையுடன் வாழ் அந்நாயகம் பெறுவர், ஐராவதம் பெறுவர், மேல் ஆயிரம் பிறை தொழுவர். ஆயிரம் பிறைனா சகஸ்ர சந்திர தரிசனம். எண்பது வயது நூறு வயது பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு அனைவரும் வாழ வேண்டும் என்று திருப்போரூர் கந்தசாமியுடைய திருவருளை வேண்டி வணங்குகிறேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். JEYACHANDRAN.
Vels international Ishari Ganesh தயாரிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் JOSHUA இப்போது அமேசான் பிரைமில் கண்டு கழியுங்கள்.
வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு முப்பதுக்கு உங்கள் விஜயில்.